ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இப்போ நீங்கள் இன்றைக்கி பார்க்குறது கர்நாடகா ஸ்பெஷல் அவரை குழம்புங்க. அவரை சாறு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. இது வந்து பல விஷயங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இன்னைக்கு ராகி முத்தை, அதாவது ஆரியங்களியோட நான் செஞ்சுருக்கேன். இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தோசைக்கு, இட்லிக்கு, பூரி, சப்பாத்தி, அது மாதிரி ஆப்பத்துக்கு எல்லாத்தோடையும் நல்லா இருக்கும். எப்போ பார்த்தாலும் நம்ம அவரைக்காய் வாங்கினோம் அப்படின்னா, அவரை பச்சை அவரை வாங்கினோம் அப்படின்னா நம்ம சுண்டலோ இல்லை கத்திரிக்காவோட ப சிவப்பு பூசணிக்காவோட குழம்பு வைப்போம். ஆனால் இந்த கிரேவி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு உடனே சாப்பிட்ணுன்னு தோணுதுங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட இருக்க சாப்பிட்லாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கர்நாடகா ஸ்பெஷல் அவரை குழம்புக்கு இது வந்து அவரை சாறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அவங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அவரைக்காய் பருப்பு இருக்குது இல்லைங்களா, அவரையை அது வந்து பச்சை அவரையை வந்து நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் இப்போ குக்கரில் வேக வச்சு இறக்கியிருக்கேன். இப்போ இது ஒரு பக்கம் ஸ்டீம் இறங்கட்டும். இது எதுக்கு இப்படி காமிக்கிறேன் அப்படின்னா, ரொம்ப ஷார்ட்டாக குவிக்காக செஞ்சுக்கலாம். அதுக்கோசமே நான் இப்போ உங்களுக்கு இந்த குக்கர் ஆஃப் வைக்கிறது வைக்கும்போது நான் இதெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பித்தேன். என்ன வேணுமோ அதெல்லாம் எடுத்து வச்சேன். இப்போ அது குக்கர் முடியறதுக்குள்ளே ப்ரிப்பரேஷன் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. என்னென்ன வேணுமோ அது ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இது இந்த நெய் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட போகிறோம். இப்போ பாருங்கள், நெய் விட்டுருக்கேன் இதில். இப்போ இந்த பொருட்கள் எல்லாம் நாம் இதில் வதக்கிக்க போகிறோம். பாருங்கள், இதில் வந்து தனியா கொத்தமல்லி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை நல்லா ஒரு கொஞ்சம் பெரிய துண்டு, ஏலக்காய் ரெண்டு, லவங்கம் மூணு எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு வரமிளகா. இப்போது இந்த எண்ணெய் சூடானதுமே ஃபஸ்ட்டு இது நம்ம சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இது ஒரு நிமிஷம் வதங்கணும். அந்த பட்டை லவங்கம் எல்லாம் குக்காரத்துக்கு ஒரு நிமிஷம் வதக்கிடலாம். இப்போ இது வதங்கினதுமே ஒரு பச்சை மிளகா, இதில் ரெண்டு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இப்போ காரத்தை வந்து நம்ம இது போல் பேலன்ஸ் பண்ணிக்கணும். பூண்டு, இஞ்சி நாலு பல்லு பூண்டு போட்டிருக்கேன். இஞ்சி ஒரு துண்டு வச்சுருக்கேன். ஒரு இன்ச் அளவுக்கு வெங்க எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இது வந்து நல்ல பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் சன்னமாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இது ஒரு நிமிஷம் இது லைட்டாக உப்பு போட்டு நம்ம இது கொஞ்சம் வதக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கினோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அந்த சாஃப்டாக வதங்கும் போது இதோடைய கிரேவி வந்து இன்னும் கொஞ்சம் அந்த டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணும். அதனால இது நல்லா வதக்கிக்கணும். இப்போ இதை மூடி வச்சு வதக்கலாம். இது வதங்கிறதுக்குள்ளே நாம் ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதை கட் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த ரெண்டு தக்காளியை நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு நிமிஷம் வெங்காயம் வதங்கியிருக்கு. இப்போ நான் மத்தியில் ரெண்டு தரம் வதக்கி விட்டுருக்கேன். இது மாதிரி வதங்கின அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி ரெண்டு தக்காளி இப்போ இதை வந்து கொஞ்சம் தோல் பெரிய வரைக்கும் வதக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. மத்தியில் நான் ஒரு தரம் கலந்து விட்டுருக்கேன். இப்போ கலந்து விட்டதால் இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இப்போ இதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது வேறு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விடலாம் ஒரு நிமிஷம். இது சூடு ஆறினதை நம்ம அரைக்கிறதுக்கு. இப்போ அரைக்கிறதுக்கு நான் மிக்சியில் ரெடியாக தேங்காய் போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், தேங்காய் ரெடியாக இருக்குது. இப்போ வந்து இந்த தேங்காவோட இந்த கெசகெசா இது வந்து நம்ம வறுக்க வேண்டாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வாண்ட மிக்சியில் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு பிடி கொத்தமல்லி, அதுவும் நல்லா காம்பாக இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இது சூடு ஆறினதுமே இதுவும் இதுவும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைக்கும் போது இந்த வேக வச்சு வச்சிருக்கிற அவரை அவரையில் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து போட்டு இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விழுது வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம கெசகெசா போட்டிருக்கிறதால நம்ம கொஞ்சம் அரைப்படலை அப்படின்னா அது ஒரு மாதிரி சாப்பிட்றதுக்கு கிரேவி திக்னஸும் கொடுக்காது. அதே போல் நான் சாப்பிடும்போது ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கும். அதனால இது வந்து ரொம்ப சூடாக போட்டு அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கை தொட்டு பார்க்க முடியாது. அதனால இந்த வெங்காயம் தக்காளி நம்ம வதக்கி இருக்கிறத நல்லா சூடு ஆறின அப்புறம் போட்டு எல்லாம் சேர்த்து ஒன்றா அரைங்க. இப்போ கெசகெசா வந்து நல்லா சாஃப்டாக மெதிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கையில் தொட்டு பார்த்துக்கோங்க. இப்போ நான் அதே வாண்டி வச்சு ஜஸ்ட் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெயோட நம்ம இதை வேக வச்ச அவரையை சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு அவரை எடுத்திருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த விழுது நம்ம இதில் இப்போ இந்த அரைச்ச விழுதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த விழுதோட சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம். இப்போ நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இப்போ இந்த விழுதோட இதை நல்லா வதக்கணும். வாசனை அப்படியே கும்முன்னு இருக்கு. விழுது அரைக்கும் போதே நீங்கள் அதுவே நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு நல்லா வாசனையாக இருக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போ நான் மிக்சியில் தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். இப்போ நான் முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு நான் எதுக்கு இந்த பெண்டிங் வச்சேன் அப்படின்னா தண்ணி ஊத்துறது நம்ம என்ன டிஷ்ஷுக்கு செய்யறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி சைட் டிஷ்ஷாக இது எதுக்கு செய்யறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்கணுங்க. இப்போ நம்ம பூரி சப்பாத்தி அதோட தோசைக்கு தொட்டுக்கிறதா இருந்தால் கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அது மாதிரி இப்போ வந்து நான் ராகி முத்தை ஆரியங்களி தான் இங்கே வெந்துகிட்டு இருக்கு பாருங்க. இதுல வந்து ஆரியங்களி ஆரியங்களி வெந்துகிட்டு இருக்கு. அதுக்கு வந்து இன்னைக்கு சைட் டிஷ்ஷா இதை நான் செஞ்சிருக்கேன். சாதத்துக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்கும். கண்டிப்பா செஞ்சு பார்ப்பீங்க நீங்க. இப்போ ஆஃபீஸ்க்கு போறவங்களுக்கு கூட ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபியா இருக்கும் இது.
இப்போ நான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். நம்ம கெசகெசா போட்டு அரைச்சிருக்கிறதால இது நல்லா உங்களுக்கு திக்னஸ் கொடுக்கும் குழம்பு. பாருங்க, நல்லா கலர்ஃபுல்லாக சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக வாசனை கும்முன்னு இருக்கும். நான் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றலான்னு இருக்கேன். இப்போ பாருங்க, இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி விட்டுருக்கேன். ஈஸியான எல்லாருமே டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு குழம்பா இருக்கும். இப்பெல்லாம் சின்ன குழந்தைங்கள்லாம் கூட சமையல் அறைக்கு வந்து எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம். இப்போ நம்ம இது கொதிக்க ஆரம்பிச்ச அப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இது இது வந்து ஒரு மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடலாம். அனல் வந்து இப்போ ஹைல வச்சிருக்கேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அஞ்சு ஆறு நிமிஷமா இது கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல எனக்கு உப்பு மட்டும் பத்தலை, காரமெல்லாம் கரெக்டாக இருக்கு. உங்கள் வீட்டுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி நீங்கள் அதையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதுக்கு வந்து உப்பு மட்டும் கொஞ்சம் போடுறேன். இப்போ வந்து நான் முதல்ல ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன், இப்போ கால் ஸ்பூன் போட்டிருக்கேன், இப்போ மொத்தம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அது மாதிரி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்பவுமே பரிமாறும்போது அவங்க வந்து சொல்லக்கூடாது இப்படி இருக்கு அப்படி இருக்கு, உப்பு பத்தலை காரம் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் பரிமாறிட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நாம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நம்ம பரிமாறும் போதே எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த உப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா, ஒரு நிமிஷம் இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்னொரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ நான் இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்க, இப்போ ஆரியங்களி நம்ம அடுப்பில் போட்டு அதுவும் ரெடி ஆயிடுச்சு, இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுட்டு அந்த பக்கம் அதை கிண்டி விட்டேன்னா ராகி முத்தை ரெடி ஆயிடும். பாருங்க, எவ்வளோ ஈஸியாக நல்ல ஒரு சூப்பர் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்டா லஞ்சா டின்னரா எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. ஏன்னா ஆஃபீஸ் போகிறவங்க இந்த அவரையை வந்து ஜஸ்ட் ஒரு சாம்பாரை மாட்டுமோ இல்லை சுண்டலோ தாளிக்க முடியும். இது மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா காலையில சப்பாத்தி பூரி அது மாதிரி ஏதாவது செஞ்சுக்கிட்டாலும் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். மத்தியானம் லஞ்சுக்கா ஆரியங்களி அது மாதிரி சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியா இருக்கும், நல்லா ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷா இருக்கும். இப்போ ஆரியங்களி வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதுக்கு சைட் டிஷ்ஷா சில விஷயங்கள் நல்லா ஒத்து போகும், அது மாதிரி இதுவும் ஒத்து போகுங்க. ரொம்ப டேஸ்டியா இருக்கும், சட்டுன்னு நம்ம செஞ்சுக்கலாம். பெரிய வேலையெல்லாம் இல்லை. இது எல்லாமே சேர்ந்து ஒரு முக்கால் மணி நேரத்தில் உங்களுக்கு இது ப்ரிப்பேர் பண்ணிடலாம். கண்டிப்பாக செஞ்சு பார்த்து ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள்லாம் பார்த்து செஞ்சு சாப்பிட்டு என்னோட கமெண்ட்ஸ் கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. Thank you. This is from Sujatha Manoharan.